Hello friends, welcome to Spice and Sparkle. மழை காலம் வேறு ஸ்டார்ட் ஆகி வெளுத்து வாங்கிட்டுருக்கு. இதை சமாளிக்கிற மாதிரி தான் ஆல்ரெடி நான் நம்மளோட இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு டீ ரெசிபி போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோட நம்ம இன்றைக்கி மழைக்கு இதமாக நல்லா காரசாரமாக சூடாக சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் மழை காலம்னாலே நம்மளோட பாடியை நல்லா ஹீட்டாக வச்சுக்கணும். அதுவும் சாப்பிட்றதும் கொஞ்சம் காரசாரமாக சூடாக இருந்துச்சுன்னா சளி இருமல்லேருந்து நம்ம தப்பிச்சிடலாம். வாங்க நம்ம இப்போது இந்த சூப் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம முதல்ல ஒரு கடாயை ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், அப்புறம் கொஞ்சம் ஜீரகம், அப்புறம் கொஞ்சம் போல் இஞ்சி, ஒரு 4 பல் பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகா நல்லா குட்டி குட்டியாக பொடியாக கட் பண்ணிக்கோங்க. காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசம்லாம் அடங்கினதும் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் இதிலே சேர்த்துப்போம். கொஞ்சம் உப்பு சேர்த்து வணக்கினோம்னா சீக்கிரம் வெங்காயம் வணங்கிரும். அப்புறம் வெஜிடபிள்ஸ்லாம் உங்கள் சாய்ஸ்க்கு நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இங்கே வந்து ஒரே ஒரு கேரட், ஒரு 2 பீன்ஸ், ஒரே ஒரு குடமிளகா இதை மட்டும்தான் எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே இன்னும் உங்களுக்கு என்னென்ன காய்கறி ஆட் பண்ணணும்னா நீங்கள் முட்டைக்கோஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம், இல்லை பன்னீர் கூட சேர்த்துக்கலாம், மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கலாம். எது வேணாலும் உங்கள் சாய்ஸ்க்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு அரை தக்காளி பழம் மட்டும். உங்களுக்கு வேணும்னா புளிப்பு சுவைக்கு இன்னும் ஒரு தக்காளி பழம் கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். அதோட ஒரு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி. நான் காஷ்மீரி சில்லி வந்து இங்கே கலருக்காக தான் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு கப் போல் தண்ணி ஊற்றிட்டு இந்த காய்ங்கெல்லாம் ஒரு பாதி வேக்காடு வேகிற அளவுக்கு நம்ம வேக வச்சிடலாம். அவ்வளோதான், நல்லா கொதிச்சிருச்சு. காயும் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. அதோட பொடியாக நறுக்குன கருவேப்பிலை. இப்போ மறுபடியும் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து கார்ன்ஸ்லரியும் இதில் நம்ம சேர்க்க போகிறோம். கார்ன்ஸ்லரினா வேறு ஒன்றும் இல்லைங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன் பவுடரை ஒரு கப் தண்ணியில் டைலூட் பண்ணி நம்ம சேர்த்துக்கிறது தான். இப்போ நீங்கள் எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
இதில் நீங்கள் சோயா சாஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் உப்பு செக் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி இருக்குது, அதனால் நான் இன்னொரு கப்பு தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ திக்னஸ் எனக்கு கரெக்டாக இருக்குது. இந்த திக்னஸ் போதுமானது. இது வந்து ஒரு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் இங்கே வச்சுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சாலே போதும். அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் பெப்பர் பவுடர், அது உங்கள் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வரைக்குமே நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழையை மேலே போட்டுட்டு நீங்கள் அப்படியே அதை மூடி வச்சுருங்க. ஒரு 5 மினிட்ஸ் அதை எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அப்புறம் நீங்கள் எந்த பவுலில் இதை நீங்கள் சர்வ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதில் இதை மாற்றிட்டு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழையை நல்லா பொடி பொடியாக நறுக்கி அதையும் மேலே தூவி விட்டுட்டு சர்வ் பண்ணலாம். புளிப்பு சுவை இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக தேவைன்னா நீங்கள் இதில் டொமேட்டோ சாஸ் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரெஸ்டாரண்ட் styleல மிக்சட் வெஜிடபிள் சூப் நம்ம வீட்டிலையே ரொம்ப சிம்பிளாகவும் சூப்பராகவும் பயங்கர டேஸ்ட்டாகவும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா மழை பெய்கிற டைமுக்கு மேலே இதோட கொஞ்சம் கார்ன் சிப்ஸோ இல்லாட்டி ஓமப்பொடியோ எதையாவது ஒன்று நொறுக்கி அப்படியே மேலே போட்டுட்டு நீங்கள் அதோடு சேர்த்து அந்த கிறிஸ்பினஸ் ஊறுறதுக்கு முன்னாடி அப்படியே எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். மழை காலம்னு ஆரம்பிச்சிட்டாலே இந்த மாதிரி எதையாவது ஒன்று சூடாக அடிக்கடி எடுத்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் நமக்கு சளி பிரச்சனை இதுலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். வீட்டில் குழந்தைங்க இருந்தாலும் குழந்தைங்களுக்கும் இது டெய்லி ஈவினிங் ஏதாவது ஒன்று இந்த மாதிரி ஒரு சூப் ரெசிபி வச்சு கொடுத்துருங்க. இந்த மழை குளிர்லாம் போகிற வரைக்கும் இதை டெய்லியும் மெயின்டைன் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் வந்து உங்கள் கருத்துக்களை என்னன்றதை சொல்லுங்கள். அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அளவாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. Stay tuned for upcoming videos. Thanks for watching.